இப்போ எங்கே பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த கூட்டத்தில் நிறைய தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வெளியாயிட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே கூட குமாரபாளையத்தில் பிரச்சாரத்தில் பேசும்போது கூட சொல்லியிருந்தாங்க, கொடி பறக்குது பார்த்தீங்களா, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அதிமுக கூட்டணியில் விஜயும் இணையப் போகிறார், தமிழக வெற்றி கழகமும் இணையப் போகுது அப்படிங்கிற செய்திகள்லாம் உலாவிட்டுருக்கு. சரி, அவங்க எதுலேயோ இணையட்டும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இதை எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, தலைவர் Rajinikanth அவர்கள் கட்சியே ஆரம்பிக்கலை. கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதுக்கே, அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கே அவருக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள், ஏகப்பட்ட குடைச்சல்களை கொடுத்தாங்க. அதில் கால்வாசி கூட விஜயண்ணாவுக்கு இப்போ கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே அவருடைய ரசிகர்கள் அங்கே எங்கேயும் போய் ஆதரவு கேட்டுட்ருக்காங்க. மற்ற இடங்களில் போய் இவங்க கொடியை காட்டிகிட்ருக்காங்க. அவங்களும் அதை வரவேற்கிறாங்க. விஜய் இதை பார்த்தாருன்னா உடனே மறுப்பு தெரிவிக்க வேண்டியதானே, அவங்க கூடலாம் கூட்டணி கிடையாது, பாஜக கூட அவங்க இருக்காங்க, அதனால் நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னார்னா பரவாயில்ல. ஆனால் அவரும் சைலண்ட்டாக தான் இருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது கொடநாடு எஸ்டேட் சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வருது.